Welcome back to Syed View, welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து கரெக்டாக 12:34. நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கு வசூல். என்ன வசூல்னு பார்த்தீங்கன்னாக்கா பாத்திர வசூல். அந்த பாத்திர வசூலை பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்க எங்கள் வீட்டில். என்னங்க பெரிய காசு வசூல் மாதிரியா பாத்திரம் வசூல்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறேன். இதை பாருங்க, நான் பேசினாலும் பாருங்கள். நேற்று சாப்பாடு கொடுக்க வந்தேன்ல, சாப்பாடு கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து அப்படியே வந்து இந்த ஜாமான் சட்டை முட்டை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நேராக வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும். இது இந்த வீடு, இது அந்த வீட்டில் இது வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு கொடுக்கணும். கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க திருப்பி சாப்பாடை வச்சு வேறு வீட்டுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா அதே வீட்டுக்கும் கொடுப்பாங்க. இல்லைன்னா இங்கே இருந்து அவங்களுடைய மல்லா மல்லா அப்படின்னாக்கா பாத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த இதில் இருந்து அவங்களுக்கு அந்த இது வரும், சாப்பாடு வரும். அப்புறம் அவங்க இவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்படியே மாற்றி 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 கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சாப்பாடுங்களை. அதுக்கப்புறம் அப்படியே போகும். இப்போது கத்தாரில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மழை. இங்கே பாருங்கள், வண்டியை பாருங்கள், ரெண்டாவது மேகத்தை பாருங்கள், எப்படி இருக்குது மேகம், நல்லா இருக்குது மேகம். விக்னேஷ் ப்ரோ, வக்ரா ப்ரோ, வக்ராவில் வந்து அடிக்கிறாரு. நம்ம பாய் போகிறாரு பாருங்க. ஓகே, பேசுவோம். ஹாய் ப்ரோ, வணக்கம். கைஸ், நான் ரெண்டாவது வீட்லேயும் ஜாமானை வாங்கிட்டேன். வாங்கிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்தாரில் நல்லா மழை பிடிச்சிக்கிருச்சு, சரியான மழை பிடிச்சிக்கிருச்சு, மழை பிடிச்சி பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு வீட்டுக்கு போகிறேன். இந்த பைசு மழை நல்லா அடிச்சு பேஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்க. இது எத்தனை ரோடு? 80. ஓகேம்மா, ஏதோ red light area reported head அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ சொல்லுது. ஐயோ, எங்கிட்ட நல்ல மழை பெய்யுதுங்க லுசைல் சைடு. இது வந்து லுசைல் ஏரியா வந்து லுசைலு. இது நல்ல மழை பெய்யுது. ஆமாம், இது எப்பயுமே க்ரீனில் தான் இருக்கும் போல. ஸ்பீட் கேமரா வந்து 80, அதனால வந்து மெதுவாக போகணும். இப்போ நல்லா பாருங்கள், கத்தாரில் மழை பெய்யும் போது ரோட்டை பார்க்கலைன்னா நல்லா பார்த்துக்குங்க. இன்னும் ஒரு 7 நிமிஷம் இருக்குது. 3 கிலோமீட்டர் வந்து 6 நிமிஷம் இருக்குது. இந்த சிக்னல்லையும் நேராக போகணுமா? இங்கிட்டு மழை காணாம், அங்கிட்டு மழை பெஞ்சிச்சு, இங்கிட்டு மெதுவாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. இவன் எதையாவது ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்றான் பைசில். கடைசியில் நமக்கு நம்ம அங்கிட்டு போயிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெரிய வேண்டியதாக இருக்குது. வேலையிட்ட நேரத்தில் இந்த அடிச்சிட்டான் ஆள்.
இந்த ஏரியாவில் எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து கேமராங்க. ரெட்டில் கிராஸ் ஆனால் கேமரா அடிக்கும். ஆனால் இங்கே வந்து சிக்னல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த சிக்னலுமே இல்லை. அதாவது இந்த சிக்னல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராசிங்கு அந்த இது இந்த இது இந்த இதுவுமே இல்லை. ஆனால் வந்து பெடல் கிராஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த பெடல் கிராஸ் வச்சதுனால உங்களுக்கு வந்து ஆட்கள் வந்து இப்படி கிராஸ் ஆகும்போது வரும்போது ரெட்டில் வந்து நீங்கள் வண்டி எடுத்து கிராஸ் ஆகிட்டீங்கனாக்கா போச்சு, 6000 ரியால் ஃபைனு முக்காலிஃபா வந்துடும். ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்குது போ. அல்கிசாவுக்கு வந்து அல்கிசாவில் வந்து நிற்கிறாங்க இப்போ. இங்கிட்டு மழை அவ்வளோவா இல்லை, இங்கிட்டு லேசாக தூருது. அந்த பக்கத்தில் நல்ல மழை. அதாவது ஒவ்வொரு இடத்துல விட்டு விட்டு பெய்யுதுன்னு நினைக்கிறேங்க மழை. பேயட்டும் பேயட்டும், ரஹ்மத் இறங்கட்டும் இறங்கட்டும். சுரேஷ், இந்த ஏரியாவுக்குள்ள நான் இது வரைக்கும் நான் வந்தது கிடையாது. இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வர்றேன். ஏரியாலாம் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெறும் மணலும் வெறும் கல்லுமா நிறைஞ்சு போய் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து இந்த இடங்கள் எல்லாமே வந்து டெவலப் ஆகிருக்குது. ஏரியா பேர் வந்து அல்கீசா, சரிங்களா? ஆனால் ஸ்ட்ரீட்டு வந்து 1114வது ஸ்ட்ரீட். ஆமாம், பார்த்துக்கிடுங்க. சரி, ஓகே. அந்த வந்தாச்சு. அட்டா, நம்ம ஊரில் கோழி வெளியில் போடுற மாதிரி இங்கே பாருங்கள், கோழி சேவல் எல்லாம் வெளில ஓடிக்கிட்டு தெரியுதுங்க. மலையில் எல்லாம் குஸ்தி போட்டிருக்காங்க, குஸ்தி குஸ்தி. ஆனால் மலையில் வந்து கோழியை வந்து மலையில் நனைய விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா அது சீக்கு வந்துச்சுனாக்கா சீக்கிரம் செத்து போயிடும் அப்படின்னு. வந்துட்டேன், அந்த வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த பைசல் பாய்ஸ் பண்ணுற வேலை என்ன வேலை பார்க்குறான் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சுற்றி சுற்ற வேண்டியதாக இருக்குது. Right left right left left right right left. பாருங்கள், நான் எத்தனைக்கு நான் இது எத்தனை ரைட்டு எடுத்திருக்கேன் அப்படின்னு மட்டும் பாருங்கள், எத்தனை லெஃப்ட் எடுத்திருக்கேன்னு மட்டும் வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு ஹெல்ப்பு தானே, ஒரு உதவிக்கு ஒரு உதவி தானே. நான் வந்தாச்சுல, அந்த மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சுல. அட பாவத்தேன், இந்த இருக்குது. ஓ, அங்கே ஏதோ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களோ. பைசில் போன் அடிப்போம். வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு.
பைசலே பைசலே பைசலே, அந்த வீட்டுக்கு வெளியில தான் நிற்கிறேன், டக்குன்னு வர சொல்லுங்க. ஆமாம், அந்த வீட்டு பிக்கப்பு இந்த ரேஞ்ச் ரோவருக்கு பின்னாடி நிற்கிற வண்டின்னு சொல்லுங்க. அவ வீட்டு வாசலுக்கிட்ட தான் வந்து நிப்பாட்டி இருக்குது. பாருங்க. நான் இங்கே பாருங்களேன், இங்கே தண்ணி வந்து எவ்வளவு தண்ணின்னு மழை பெஞ்சு, அதாவது இப்படியே மழை பேஞ்சிக்கிட்டே போகுதுங்க. அதாவது இந்த பக்கத்தில் இப்போ பேஞ்சிருச்சுன்னா அடுத்த ஒரு ஏரியாவில் பெய்யுது, அதுக்கடுத்த ஒரு ஏரியாவில் பெய்யுது, அதுக்கடுத்த ஒரு ஏரியாவில் பெய்யுது. இப்படிமா பேஞ்சு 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 பேஞ்சிக்கிட்டே போகுது மழை. சரி, ஓகே ஓகே ஓகே. என்ன நமக்கு தான் வேலை அதிகம் மழை பெஞ்சா. ஏன்னா தண்ணி இந்த இப்போ நான் ரோட்டில் போகிறேன்ல, இப்போ ரோட்டில் உள்ள அந்த அந்த சேறு, அந்த தூசி, அந்த தண்ணியோட மிக்சிங் ஆகி வண்டி டயர் அப்படியே ரன்னிங் ஆகும்போது என்ன ஆகும்னாக்கா அப்படியே வந்து வண்டி வெள்ளை வண்டி இல்லையா, அது அப்படியே பிளாக் வண்டியாக மாறும். இனி வண்டியை கழுகணும். வண்டியை கழுகலைன்னா திட்டுவானுங்க. வண்டியை கழுகி விட்டுட்டோம்னாக்கா அடுத்தது என்ன ஆகுங்க, மழை வரும். திருப்பி நம்ம வண்டியை எடுத்துகிட்டு போகும்போது திருப்பி வண்டியை கழுகணும். திருப்பி பழைய குருடி கதவை திறடிங்கிற மாதிரியே வரும். திருப்பி அந்த மாதிரியே போகும். இப்படியே போய்கிட்டே இருக்கும். சரி, ஓகே, பரவாயில்ல, ஃபைன். போவோம் வீட்டுக்கு. போய் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, நேரத்தோடு எந்திரிச்சாச்சு. இதுக்கு ஜும்மாவுக்கு போனதுனால இப்போ மணி 1:15. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அசர் தொழுகை வேலை இருக்குது. இந்த பாத்திரத்தை கொண்டு போய் கொடுக்கணும். பைசலுடைய வேலையை முடிச்சாச்சு. அவன் ஜாமான் வாங்க சொன்னான், வாங்கிட்டு வந்தாச்சு. ஆமாம், இப்போ வந்து மணி 5:20 ஆயிடுச்சு. இப்போ நோன்பு திறக்கக்கூடிய நேரமும் அந்த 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 அந்தான்னு நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நோன்பு திறக்கிறதுக்குரிய சாப்பாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நமக்கு வந்து சாப்பாடு வந்து வீட்டில் இருந்து கொடுத்து விடுவாங்க.
அந்த தயிர் டப்பாவில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சட்னி இருக்குது. உள்ளக்க ஏதாவது இந்த மாதிரி வடை கிடை ஏதாவது கொடுத்துருப்பாங்க. இது டேட்ஸு, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சமோசா, அதுக்கப்புறம் இது வந்து 10,000.
ஆள் மாறுறா.
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வா மசாலா சாலட் வந்துருக்குதுங்க. இன்றைக்கி அதிசயமாக இருக்குது, சாலடெல்லாம் வந்துருக்குது. பாய்க்கு தான் இன்றைக்கி சந்தோஷம் குஷி. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூஸ் வந்துருக்கு, டேங் ஜூஸ். அம்மாட்டி அல்லாஹு எவ்வளோ ஐஸு, சரியான ஐஸுங்க. இந்த மாதிரி ஐஸை நேற்று நான் குடிச்சு தாங்க எனக்கு வந்து மூக்கெல்லாம் அடைச்சி கப்புன்னு இருந்துச்சு. பட் இப்படி வந்து நம்ம ஐஸு குடிக்கக்கூடாது, ஏன்னா டக்குன்னு ஜலதோஷம் வச்சிடும். ஸோ அதனால் வந்து ஜூஸ் வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறம் நேற்று நான் ஸ்பூனு கேட்டிருந்தேன், உள்ளாக்க ஸ்பூனு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். 14 இது எங்கே? சைனா, மெயின் சைனா. ஆனால் வந்து இது எங்கே வாங்கினாங்கன்னு தெரியல. 13 ரியால்னா ரியால்னு போட்டிருப்பாங்க, ஆனால் 13ன்னு போட்டிருக்காங்க. சரி ஓகே, சின்ன ஸ்பூனு, அதுக்கப்புறம் பெரிய ஸ்பூனு கொடுத்துருக்காங்க. நான் கேட்டிருந்தேன் கஞ்சி குடிக்கிறதுக்காக வேண்டி பெரிய ஸ்பூன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு 4 ஸ்பூனு, சரிங்களா, இதில் ஒரு 4 ஸ்பூனு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன ஸ்பூனில் ஒரு 6 ஸ்பூன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எத்தனை? 2 4 6 ஸ்பூன் இருக்குது. ஓகே, நல்ல ஸ்பூனு தான், நல்ல தரமான ஸ்பூனு, நல்ல குவாலிட்டியான ஸ்பூனு. ஓகே, அடுத்தது சாப்பாடு பார்த்துருவோம், என்ன சாப்பாடு இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹரிஸ் வந்துருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் வந்துருக்குது.
அடுத்து லெமன்.
அப்புறம் லெமன் வந்துருக்குது. அதுக்கப்புறம் சோறு வந்துருக்குது. எனக்கு ஒரு நாள் சிக்கன், ஒரு நாள் மட்டன், ஒரு நாள் சிக்கன் மட்டன் இப்படி தான் வரும். ஆனால் இன்றைக்கி ஒரு 2 நாளாக சிக்கன் தான் வந்திருக்குது. சரி, அல்ஹம்துலில்லாஹ் ஹைர், இருக்கிறத வச்சு நம்ம நோம்பு திறப்போம். உட்காந்துருந்துட்டு எந்திரிக்க முடியல. இதுதான் நம்ம திண்டுக்கல் பாய். பாய்
திருநெல்வேலி, திண்டுக்கல்.
இப்போ தான் நீங்கள் நல்லா பேசுகிறீங்களா பாய்? இப்போ தான் வந்து நல்லா சிரிச்ச முகத்தோடு செஞ்சு பழகுறாரு அப்படிங்கிற மாதிரியா?
உங்க ஆள் வெளியில நிக்கிறாங்க. உங்க ஆள் வெளில கூட நிக்கிறாங்க.
யார்?
பாய்.
ஆ, வெளிநாடு போகிறவங்களா?
வெளியே நிக்கிறாங்க.
எங்கே போகிறாப்புல?
ஃபோன் அடிக்கலையா உங்களுக்கு?
இல்லையே,
இங்க நிக்கிறாங்க.
இல்லை போயிருப்பாப்லையே நேரம். சரி உட்காருங்க, நோம்பு திறக்கிறதுக்கு நேரமாகி விட்டது.
இங்க இருக்கிறன்னு ஸ்பூன்.
இப்போது எங்கள் வீட்டில் இருந்து 2000 ரியால் கொடுத்து விட்ருந்தாங்க கையில். ஃபுல்லாக சில்லறை மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இப்போ சில்லறையை மாற்றிக்கிட்டு நேராக இப்போ நான் வந்து வண்டிக்கு போகிறேன். 200 ரியாலாக மாற்றிட்டு வர சொன்னாங்க. 200 ரியாலு 100 ரியாலு. அது போக நான் ஒரு இது செஞ்சேங்க. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, என்னுடைய QIP account இருக்குது பாருங்கள். அந்த QIP அக்கௌண்ட்டில் வந்து 500 ரியால் டெபாசிட் பண்ணிட்டேன்.
ஃபஸ்ட்டு 500 ரியால் டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த காசை திருப்பி வித்ட்ரா பண்ணேன். எதுக்குனாக்கா நமக்கு இப்போ அதில் வந்து 200 ரியால் தாள் ஒன்று, ரெண்டு 100 ரியால் தாள், ஒரு ரெண்டு 50 ரியால் தாள் வந்துச்சு. அப்போது இது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி 500 ரியாலை நான் டெபாசிட் பண்ணி அதிலேருந்து திருப்பி நான் வந்து என்ன செஞ்சேன், வித்ட்ரா பண்ணேன். அப்போது நம்ம ஒவ்வொரு கடைக்கு போய் கேட்டோம்னாக்கா இல்லை பையா சேஞ்ச் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து பரவாயில்லைல. அப்போ இந்த QIP account எடுத்தது எவ்வளோ ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது இல்லையா? அதுதான். சரி, ஓகே. மழை பெஞ்சு நம்ம கண்ணாடி கிண்ணாடியெல்லாம் வந்து சும்மா வடு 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 வடுவாக இருக்குது. நாளைக்கு காலையிலேயே வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போக சொல்லியிருக்காங்க. வேறு போஸ்ட் ஆஃபீஸுக்கு வேறு போகணும். அது காலைல தூங்குறதா இல்லை என்ன பண்ணுறது? ஆனாலும் சொல்லணும், போஸ்ட் ஆஃபீஸ்லாம் வந்து 10 மணிக்கு மேலே தான் வந்து இது பண்ணுவாங்க. இந்தா போச்சு, அலாரம் அடிக்குது. சரிங்க, அப்படியே வீட்டுக்கு போவோம். சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சஹர் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்பில் ஒரு பில்டிங் பார்க்குறீங்கல்ல, அதை வந்து இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நைட் டியூட்டி மட்டும்தான் அவங்களுக்கு, சரிங்களா? இந்த நோம்பு டயத்தில் வந்து எத்தனை மணிக்கு வருவாங்கன்னா 7 மணிக்கு வருவாங்க. கரெக்டாக ஒரு 3 மணிக்கு இல்லை 2:45க்கு முடிச்சிருவாங்க வேலையை. சுவிட்சர்லாண்டில் இருந்து ஒரு பிரதர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நல்ல சாப்பாடு சாப்பிடும்போது சத்தம் வரக்கூடாது, நான் இருக்கும் நாட்டில் ஏப்பம் விடக்கூடாது, இருக்கக்கூடாது, சாப்பாட்டு மேசையில் சாப்பிடும்போது கரண்டி சத்தமோ உரியும் சத்தமோ கேட்கக்கூடாது, அது அவர்கள் மரியாதை குறைவாக நினைப்பார்கள். சுவிட்சர்லாந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நான் இருப்பது சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது வந்து ப்ரோ நீங்கள் சொல்கிறது ஓகே, வாஸ்தவம் தான். சாப்பாடு சாப்பிடும்போது சப்பி சப்பி சாப்பிடக்கூடாது, சவுண்டு வரக்கூடாது, வாயை மூடி தான் சாப்பிடணும். அன்னைக்கு என்னமோ தெரியலை, அந்த பேசிக்கிட்டே சாப்பிட்டதுனால கொஞ்சம் சவுண்டு வந்துருச்சு. அது போக இங்கே, அதாவது இந்த அரபு நாட்டில் இருக்கிற, நான் வந்து அரபு நாட்டில் இருக்கிறேன்ல, ஸோ இவங்களுக்குமே வந்து ஏப்பம் விடக்கூடாது, இந்த மாதிரி வந்து சாப்பிடும்போது சத்தம் போட்டு சாப்பிடக்கூடாது. அது இங்கேயுமே வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, சரிங்களா? இனி அடுத்த தடவை வந்து அந்த மாதிரி வந்து சத்தம் வராது. அதுக்கப்புறம் குடலை சுத்தம் செய்தல் பற்றி வீடியோ போடுங்கள் பாய். கண்டிப்பாக நம்ம வந்து போட்டுருவோம், சரிங்களா? அடுத்தது வந்து அஸ்ஸலாமு அலைக்கும், ரமலான் வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் நண்பர்களுக்கும் தலைக்கறி ஹலால் ஆன உணவு தான். ஆனால் அது வந்து நான் ஏற்கனவே நான் வந்து சொல்லிட்டேன் ப்ரோ. ஆனால் எத்தனை மணிக்கு தராவி நமாஸ் ஆரம்பம் என்று சொல்லுங்கள் என் கத்தார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரோ, சையது ப்ரோ வந்து கேட்டிருக்கீங்க, கத்தாரில் வந்து தராவி வந்து 7:50க்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது இசா தொழுகை முடித்து சுன்னத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேரம் வந்து தராவி வந்து 7:50க்கு கரெக்டாக ஷார்ப்பாக வந்து நான் போகிற பள்ளியில் வந்து 7:50க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க தராவியாக. முடிகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8:20 8:25க்கு முடியும். அப்படியே வந்து முடிச்சுட்டு அப்படியே வந்துட வேண்டியதுதான். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன கமாண்டு, ஏன்னா என்னால் கமாண்டுக்கு வந்து இதில் ரீப்ளே பண்ண முடியலை. ஸோ அதுதான். Salamat bro and Ramadan Mubarak. Thank you bro. Remember me in dua, I will dua for you. கண்டிப்பாக சையது பாய், நீங்களும் துவா பண்ணுங்கள். எனக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே வந்து துவா பண்ணுங்கள். அதான் சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஹாப்பி ரமதான் சொல்லியிருக்கீங்க. ஹாய் அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும். டிரைவர் ஜாப் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ. கத்தார் டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, ஹவுஸ் டிரைவர் ஜாப் வேணும். கண்டிப்பாக இருந்தால் சொல்கிறேன் ப்ரோ. சரிங்களா? குட் மார்னிங் ப்ரோ. எனக்கு ஒரு டவுட்டு. சென்னையில் மெடிக்கல் கிளியர் ஆனதும் கத்தாருக்கு ரீச் ஆன அப்புறமா அகைன் மெடிக்கல் எடுப்பாங்களா, இல்லை இங்கே ஒன்லியா? Because எக்ஸ்ரேல இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து ரீமெடிக்கல் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுக்காக வேண்டி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அங்கே வந்து உங்களுக்கு இந்த அதான் எக்ஸ்ரே இல்லைனாக்கா வந்து இந்த கைரேகை இந்த இதுகள்லாம் வந்து உங்களுக்கு இதாகலைனாக்கா திருப்பி இங்கே வந்து ஒரு மெடிக்கல் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது போட்டுட்டு ஆட்கள் வந்திருக்காங்க. அதான் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரிங்களா? அது ஃபுல்லாக வந்து என்னென்னா நமக்கு நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நான் கேள்விப்பட்டதில் வந்து இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. பாக்கியை நாளைக்குள்ள விளாக்கில் சொல்கிறேன். என்னால் பேச முடியல, காது இதெல்லாம் கப்புன்னு அடைச்சிருச்சு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று நோன்பு திறக்கும்போது ஜூஸு குடிச்சு புட்டேன். என்றைக்குமே நான் ஜூஸ் குடிக்கவே மாட்டேன். நேற்று என்னமோ தெரியல, கொஞ்சம் ஜூஸு குடிச்சுப்புட்டேன். குடித்ததுனால என்னென்னா அது ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு, போய் அடைச்சிக்கிருச்சு. ஸோ ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. எப்படி நோன்பு போகுதுன்னு தெரியல. எல்லாம் நல்லா இருக்கிறோம், அவனுடைய துணையில் போகட்டும் நல்லபடியாக. வெற்றிகரமாக அஞ்சாவது நோன்பு முடித்து ஆறாவது நோன்பு நாங்கள் வந்து வைக்க போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே. மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங் அண்ட் குட் மார்னிங்.